Astro Bakthi Talk என்ற இந்த காணொலியின் மூலம் உங்களை சந்திப்பதிலே பெருமகிழ்ச்சி. இந்த நாள் உங்களுக்கு சூப்பர் நாள் அப்படின்ற மாதிரி அமையட்டும். நல்ல இனிய வளங்களும் நலங்களும் உங்கள் குடும்பத்தையும் உங்களையும் வந்து அடையட்டும். வாழ்க வளத்துடன். வணக்கம். 31/7/2025 இன்றைய நாள் ஆடி மாதம் 15ஆம் நாள், வியாழக்கிழமை, வளர்பிறை சப்தமி. வருடம் ஆரம்பித்து 212 நாட்கள் ஆகின்றது. இன்று 153 நாட்கள் கையிலே இருக்கிறது. இன்றைய நாளிலே சித்திரை நட்சத்திரம் அப்படிங்கிற நட்சத்திரத்தில் நமக்கு சந்திர பகவான் உள்ள இருப்பார். துளாராசிக்குள்ளே இருப்பார், அவர் கன்னிராசிக்குள்ளே இருப்பார். அதனால் பூரட்டாதி உத்திரட்டாதி அப்படிங்கிற கும்பராசிக்குள்ளரையும் மீனராசிக்குள்ளரையும் இன்னைக்கு சந்திராஷ்டமம் எஃபெக்ட். இந்த இன்றைய நாளிலே காலையில் நல்ல நேரம் 10:45 11:45 வரை. சாயங்கால வேளையில் இன்றைக்கி நல்ல நேரம் கிடையாது. கௌரி நல்ல நேரம் 12:15 1:15 வரைக்கும். சாயங்கால வேளையில் கௌரி நல்ல நேரம் உண்டு 6:30 7:30 வரைக்கும். இன்றைய நாள் வியாழக்கிழமை என்றாலே மத்தியான வேளையில் 1:30 1:30 3 மணி வரைக்கும் இருக்கும் ராகு காலம். குளிகை காலம் காலை 9 மணியிலிருந்து 10:30 வரைக்கும். இன்றைய நாள் யமகண்டம் அப்படின்னா காலை வேளையில் 6 மணிலேருந்து 7:30 வரைக்கும் இருக்கும். சூலமானது இன்றைக்கு தெற்குல இருக்கும். எண்ணெய் வந்து பரிகாரமாக யூஸ் பண்ணுவோம். கடக லக்னத்திலே இருக்கக்கூடிய சூரியன் இன்றைய நாளிலே 3 நாழிகை இருப்பார். ஒரே ஒரு வினாழியில் இருப்பார். 6:02 சூரிய உதயம் ஆகிறது இன்றைக்கு. எல்லா விஷயத்திலும் நமக்கு வந்து குறைகள் உண்டு. அந்த குறைகளிலே குழந்தை இல்லாத குறை அப்படிங்கிற ரொம்ப முக்கியமான குறை. குழல் இனிது யாழினிது என்பர் தன் மக்கட் குரல் கேளாதோர் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி குழந்தைகளுடைய செல்வம் இல்லையேன்னு வருத்தப்படக்கூடியவர்களுக்கு சயன தோஷம் அப்படின்னு ஒரு தோஷம், அதனால தான் இருக்கும். கண்ணன் கிருஷ்ண பகவான் குழந்தையாக நம்ம பார்த்துருக்கோம். இப்போ கிருஷ்ணா கண்ணா எங்கூட வாடா அப்படின்னு சொல்லுவோம். கண்ணா நீ வா அப்படின்னு கண்ணனை கொஞ்சுவோம். அப்போ கண்ணனை எவ்வளோ தூரம் நீங்கள் மனதால் வணங்குகிறீர்களோ அப்போது அந்த கிருஷ்ணன் நம்மக்கிட்ட குழந்தையாக வருவான். குருவாயூர் கிருஷ்ணன், உடுப்பி கிருஷ்ணன் எல்லாம் பார்த்தீங்கன்னா குழந்தையாக இருப்பான். வெண்ணெய்த்தாழியில் தவழரும் கிருஷ்ணன் அப்படிங்கிற படம்.
கிருஷ்ணர் படத்தையே நீங்கள் அந்த மாதிரிலாம் வாங்கி கிருஷ்ண பிரேமத்தோட கிருஷ்ண பிரேமியாக இருந்தீர்கள்னால் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். அதிலும் தொட்டமல்லூர் அப்படிங்கிற ஊரில் இருக்கக்கூடிய கண்ணனின் அந்த பிரதிபிம்பத்தை நீங்கள் எப்போ டிபியிலெல்லாம் வச்சுட்டு சுவாமியை வணங்கி கொண்டே வந்தீர்களானால், இல்லை தொட்டமுள்ளூரே போய் சுவாமியை வணங்கினாலும் இந்த குழந்தை பிராப்தம் கிடைக்கும் அப்படின்னு இருக்குது. அதனால் இதை பயன்படுத்தி கொள்ளலாம். இந்த நாளிலே கோள்களின் சாரத்தின் புறம் எங்கெல்லாம் கோள்கள் அமர்ந்திருக்குன்னா, கடகத்தில் சூரியன் புதனுடன் வக்கரமான புதனுடன் அமர்ந்திருக்கிறார். கேதுவானவர் நமக்கு அழகாக உட்கார்ந்துருக்கிறது சிம்மராசியில் உட்காந்துட்டார். செவ்வாய் உட்கார்ந்துருக்கிறது சந்திரனோட இன்னைக்கு கொஞ்சம் நேரம் உட்காருவார். மத்தியான வேளையில் சந்திரன் கிளம்பி போயிடுவார் அங்கேருந்து கன்னிராசியில். கும்பராசிக்குள்ளே ராகு இருக்கிறார். சனி பகவான் வக்கரகதியை பெற்று மீனராசியில் அமர்ந்திருக்கிறார். சுக்கிர பகவானும் குரு பகவானும் ஒருங்கே சேர்ந்து அமர்ந்து மிதுன ராசியாக அமர்கிறது. இது இன்னைக்கு ஒரு விசேஷமாக இருக்குது அப்படின்னு பார்க்குறோம். இந்த நாளிலே சப்தமி திதி அப்படிங்கிறதுனாலே, சித்திரை நட்சத்திரம் அப்படிங்கிறனாலையும், குருவாரம் அப்படிங்கிறதுனாலையும், சாத்திய யோகம் அப்படிங்கிறதுனாலையும், கரஜைகரணம் அப்படிங்கிறதுனாலையும் நல்ல விஷயங்கள் எல்லாம் நீங்கள் சிரதமாக செய்யலாம். அழகாக யோசித்து யோசித்து செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாம் இன்றைக்கி வெற்றியை தரும் அப்படிங்கிறது பொது பலனை மனதில் கொள்ளுங்கள். நாம் தொடர்ந்து ஒரு ஒரு ராசிக்கும் எப்படி பலன் இருக்க போகுதுன்னு பார்க்க போகிறோம். வாருங்கள் நண்பர்களே. வணக்கம் மேஷராசி அன்பர்களே. இன்றைய நாளிலே உங்கள் சாதனைகள் வெற்றிகளாக மாறப்போகிறது. மிதுன ராசிக்குள்ளே இருக்கக்கூடிய இந்த குருவும் சுக்கிரனும் பலவிதத்திலும் சில கஷ்டங்களையும் சௌக்கியங்களையும் மாற்றிக் கொடுப்பதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்து விடார்கள். நாலாம் இடத்தில் இருக்கக்கூடிய சூரிய பகவான் உங்களுக்கு வரவை ஏற்படுத்துவதற்கும் சில விரோதங்களை களைவதற்கான வாய்ப்புகளும் இன்றைக்கு ஏற்படக்கூடும். உங்கள் ராசியின் ஆறாம் இடத்திலே இருக்கக்கூடிய சந்திர பகவான் சாயங்கால வேளையில் ஏழாம் இடத்துக்கு போயிடுவார். அதனால் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் இன்றைக்கி தொடரும். இன்றைய நாளிலே செவ்வாய் இருக்கிறது ஆறாம் இடத்துல இருப்பது, உங்கள் ராசிநாதனே இருப்பது உங்களுக்கு நல்ல பலனை தருவதாக அமைகிறது. குழந்தை என்கிற ஐந்தாம் இடம், சுகம் என்கிற ஐந்தாம் இடம் அப்படிங்கிற இடத்துல, வித்தை என்கிற ஐந்தாம் இடத்துல, புத்திர யோகம் என்ற ஐந்தாம் இடத்துல கேது இருப்பதனாலே குழந்தைகள் விஷயத்தில் அதிகமான கற்பனைகள் மனசில் ஓடும்.
அவங்கள எப்படின்னா விருத்தி பண்ணி அவங்க லைஃப்பில் எப்படியா செட்டு ஒரு அளவுக்கு அவங்க செட் பண்ணி விட்டுறணும், அவங்களுக்கு பூர்வீக சொத்துக்கள் எல்லாம் சேர்த்து கொடுக்கணும்னு எண்ணங்கள்லாம் வரும். தெய்வீக சிந்தனைகள் எல்லாம் அதிகமாக தோணக்கூடிய நாளாக இந்த நாள் அமைகிறது. 1, 8 என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும், இன்றைய நாளிலே சப்தமியுடன் கூடிய வியாழன் என்பதனாலே ராமபிரானை வழிபடுவதும் மிகுந்த பலனை தரும். வாழ்க வளத்துடன். ரிஷபராசி அன்பர்களே, உங்கள் ராசியின் இரண்டாம் இடத்திலே இருக்கக்கூடிய மிதுன ராசிக்குள்ளரே குரு மற்றும் சுக்கிரன் ரெண்டு பேரும் சேர்ந்து அமர்வது உங்களுக்கு பண வரவை கன்ஃபார்மாக தருவேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனால் பணம் வந்துடும், கவலைப்படாதீங்க. மூன்றாம் இடத்திலே இருக்கக்கூடிய சூரியனும் நன்மையை தான் தரப்போகிறார். அதனால் முதன்மைத்தன்மை, வெற்றித்தன்மை போன்ற விஷயத்திலெல்லாம் வரும். இளைய சகோதரனுடன் ஒற்றுமைகள் உண்டாகும். அயன சயன போகங்கள் உங்களுக்கு லாபத்தை பெற்றுத் தருவதாக அமைகிறது. நாலாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது பகவான் வீடு, வனை, வாகன விஷயங்களிலும் விவசாயம் போன்ற விஷயத்திலும் சுக பயணங்களையும் சுகபோகத்திலும் ஏற்படுத்தக்கூடிய அமைப்பிலே தெளிவான சிந்தனையை ஏற்படுத்தி கொடுத்து விடுவார். ஐந்தாம் இடமான கன்னிராசிக்குள்ளார இருக்கக்கூடிய செவ்வாயும் சந்திரனும் வித்தைகளையும் புத்திர சுகத்தையும் ஏற்படுத்தி கொடுப்ப சூழ்நிலையும், சில விஷயங்களிலே நமக்கு தெளிவற்ற சிந்தனைகள் காணக்கூடிய சூழ்நிலையில அதை அலசி ஆராயணும்னு எண்ணம் வரும். அந்த எண்ணங்களை இன்னைக்கு கொண்டு வந்து கொடுக்கறது தான் இந்த சந்திரனுடைய வேலையாக அமையும். அதுவும் குழந்தைகள் விஷயத்தில் ரொம்ப டீப்பாக திங்க் பண்ண சொல்லும். சந்திரன் சனியுடைய பார்வை அதனுடைய ஏற்பாடுகளை பண்ணி கொடுக்கறதுனால கொஞ்சம் டீப்பாக திங்க் பண்ணி அவங்கள குழந்தைகளை எந்த ஸ்டேஜில் அவங்கள வச்சா தொழிலெல்லாம் நல்லா இருப்பாங்கலாம் யோசிப்பீங்க. அதெல்லாம் இன்றைக்கி சக்ஸஸ் ஆக போகுது. இன்றைய நாள் உங்களுக்கு 2, 9 என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும், குரு அப்படிங்கிறனால குருவாரம் அப்படிங்கிறனாலையும் சித்திரை நட்சத்திரம் அப்படிங்கிறதுனாலையும் நரசிம்ம பெருமானை வணங்குவதும் உங்கள் வாழ்க்கையிலே சுபிட்சத்தையும் வளத்தையும் ஐஸ்வர்யங்களையும் பெற்றுத்தரும். வாழ்க வளத்துடன். வணக்கம் மிதுன ராசி அன்பர்களே, உங்கள் ராசிக்குள்ளார இன்னைக்கு குருவும் சுக்கிரனும் உட்கார்ந்துருக்கிறாங்க. ரெண்டு பேருமே கொஞ்சம் குருவா அப்படி பார்க்கும்போது மனதில் நிறைய பிரகஸ்பதி என்கிற இந்த தேவகுரு நிறைய கவலையை கொடுத்து கொண்டு இருக்கிற சூழ்நிலையில் கொஞ்சம் கவலையை மறப்பதற்கு லட்சுமி கடாட்சத்தை பற்றி யோசிப்பதற்கான வாய்ப்புகளை இந்த சுக்கிர பகவான் ஏற்படுத்தி விடுகிறார். ஆனாலும் இரண்டாம் இடத்திலே குடும்பஸ்தானத்திலே சூரியன் அமர்வது மனதிலே சில கவலைகளை கொடுத்துவிடும். அந்த கவலை எப்படி இருக்கும்னா தேவையற்ற குழப்பங்கள், அவன் அப்படி பண்ணுவானோ இவன் இப்படி பண்ணுவானோ, எதனால் நடந்துருமோ அதனால் நடந்துருமோன்னு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வேஜன்ஸாக யோசிக்க வைக்கும். அதுவும் பொதுஜன தொடர்பு, அடுத்தவன் சொல்லிவிடுவானோ, பதவி இந்த விஷயத்தில் ஏதாவது வருமோ, வாக்கு கொடுக்கறது, இதனால் பிரச்சனை, குடும்பத்திலே சுகத்தை கெடுப்பதற்கான வாய்ப்புகளை எல்லாம் நிறைய பண்ணிடுவீங்க.
நாலாம் இடத்திலே இருக்கக்கூடிய இந்த செவ்வாயும் சந்திரனும் இன்னைக்கு வீடு மனை வாகனம் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயத்திலும், விவசாயம் சுகபோகம் சொல்லக்கூடிய விஷயத்திலும், புத்திரங்கள் போன்ற விஷயத்தில் இருக்கிறதும், பயணங்கள் போன்ற விஷயத்திலையும் நிறைய விஷயத்தில் உங்களை சிக்வீலாக மாற்றிடும். சில விஷயத்தில் சண்டையெல்லாம் ஏற்படுத்தும். அதனால் கொஞ்சம் பயணங்கள் முதல்ல கொஞ்சம் பார்த்து போங்க, சண்டை போடாதீங்க. ஓவர்டேக் பண்ணிலாம் போக வேண்டிய அவசியம் இல்லை. போனால் எல்லோரும் ஒரே டயத்துக்கு தான் போக போகிறோம், இதுக்கு என்னத்துக்கு சண்டை அப்படின்லாம் மனசில் போடுங்க. தேவையற்ற மாதிரி போயிட்டு சிக்கலாக தான் கட கடன்னு பதறும். அந்த பதட்டமே வேண்டாம். இன்னைக்கு கொஞ்சம் கூலாக இருங்க. 1 7 என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்தி கொள்ளுங்கள். இன்றைய நாளிலே பதட்டங்களெல்லாம் குறைக்கணும்னா குருவின் அருள் திருவருளாக நமக்கு வேண்டும். அதனால் பக்கத்தில் இருக்கிற சித்தர் கோயிலெலாம் இருந்ததுன்னா போய் அமைதியாக கொஞ்ச நேரம் தியானம் பண்ணுங்க. அதுக்கப்புறம் இன்றைக்கி தொழிலை ஆரம்பிங்க. இன்றைக்கி நாள் நல்ல சுபிட்சமான நாளாய் வளமான நாளாக அமையட்டும். வணக்கம் கடகராசி அன்பர்களே. உங்கள் ராசிக்குள்ளே சூரியன் இருக்கார். நார்மலாக தலைக்குள்ளே சூரியன் இருந்தால் எப்படி இருக்கும்னா நோயோடு இருப்போம் இல்லைங்களா? இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது நன்மையை தருவதாக அமைகிறார். ஆனாலும் அவர் ஃபார்மா அப்படின்னு பார்த்தோம்னா குடும்பத்தில் குழப்பங்களும் மருத்துவ செலவுகளும் காட்டிடுவார். மூன்றாம் இடம் அப்படிங்கிற இடத்துல இன்றைக்கு கால வேளையில் வரைக்கும் சந்திரன் இருப்பார். மத்தியான வேளையில் அங்கேருந்து கொஞ்சம் சித்திர நட்சத்திரம் கொஞ்சம் மாறி போயிடுவார். கால வேளையில் லாபம்லாம் வரும். மத்தியான வேளையில் கொஞ்சம் தேவையற்ற வயிற்று வலி அப்படின்லாம் ஒரு எண்ணங்கள்லாம் வரும். அதனால் கொஞ்சம் செலவுகள்லாம் வருவதற்காக வாய்ப்பு உண்டு. செவ்வாய் உட்கார்ந்துருக்கிறது உங்கள் ராசியில் மூன்றாம் இடத்துல உட்கார்ந்துருக்கிறார். பணம் பட்டுவாடாலெல்லாம் பிரச்சனை இல்லாமல் பணம் வந்து சேர்ந்துடும். தொழில் மூலிமா நல்ல லாபங்கள் வருவதற்கான வாய்ப்புகள், உழைப்பு உயர்வை தரும் அப்படிங்கிற நல்ல எண்ணம் மனதுக்குள்ளே ஆழ பதிந்து விடக்கூடிய சூழ்நிலை இதெல்லாம் இருக்கிறதுனால லாபத்தை குறைத்து கொள்ள வேண்டிய அவசியம் இல்லாமல் இருக்கும். கலைகள், வாகனம் போன்ற விஷயத்திலே நல்ல லாபம் பெற்று தருவதற்கான நாளாக இந்த நாள் அமைகிறது. 1 4 என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும், இன்றைய நாளிலே நீங்கள் வணங்க வேண்டியது ஆதி கேசவ பெருமாளான இந்த ஸ்ரீ ரங்கநாத பெருமானை வணங்குவது உங்கள் வாழ்க்கையிலே மேலும் மேலும் பலத்தையும் மேலும் மேலும் சுகத்தையும் நல்லதொரு முன்னேற்றத்தையும் உங்களுக்கு பெற்றுத்தரட்டும். வணக்கம் சிம்மராசி அன்பர்களே. உங்கள் ராசிக்குள்ளே இருக்க கேது, உங்கள் ராசியின் இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் சந்திரன், உங்கள் ராசியின் 11வது இடத்தில் இருக்கக்கூடிய குரு, இவங்க எல்லாருமே இன்னைக்கு கம்ப்ரைஸ்டு திங் எப்படி இருக்குன்னா உங்கள் வாழ்க்கையை ஏதோ ஒரு இடத்துல புரட்டி போட்டு செலவு பண்ணிவிடுவேன் அப்படிங்கிற மாதிரி செலவுகளை நிறையா வைத்து கொண்டு இருக்கிற சூழ்நிலை, செலவுக்கேற்ற வரவை பெற்றுக் கொடுக்கக்கூடிய சூழ்நிலை இதெல்லாம் இருக்குது. சந்திரனும் வக்கரகதியில் இருக்கக்கூடிய சனி பகவானும் பார்த்துக்கொள்வது, அதுவும் 9ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் பார்ப்பதனாலே சில விஷயங்களிலே காரியங்கள் தடையாக இருப்பதற்கு வாய்ப்புகளும் உண்டு.
அந்த தடைகளை எல்லாம் போக்கணுன்னாக்கா எப்படின்னா நம்ம மனசில் எப்படி இருக்கணும், நம்ம என்ன பண்ணணும்னு ஒரு ஏற்கனவே டெம்ப்ளேட் ஒன்று க்ரியேட் பண்ணிக்கணும். அந்த மாதிரி டூஸ் அண்ட் டோன்ஸ் எழுதிடுங்க. என்னென்ன பண்ணணும்னு மட்டும் பார்த்து அதை பண்ணுங்கள். தேவையில்லாத காரியத்துக்குள்ளே மூக்கம் நுழைக்காமல் இருந்தீங்கனாலே இன்றைக்கி விஷயம் செலவை கட்டுப்பண்ணால் வரவு அப்படிங்கிற ஸ்டேஜில் கொண்டு வந்துடலாம். அதனால் ஈஸியாக அதை ஹேண்டில் பண்ணுங்கள். இன்றைய நாளிலே 4, 2 என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்தி கொள்ளுங்கள். குரு தட்சிணாமூர்த்தியை வணங்குங்கள். வாழ்க்கையிலே நலமும் வளமும் என்றென்றும் உங்களை தொடர்ந்து வரட்டும். வணக்கம் கன்னிராசி அன்பர்களே. உங்கள் ராசிக்குள்ளர செவ்வாய் சந்திரன் சேர்ந்து அமர்வது, ரெண்டு பேருமே யோகத்தை கொடுப்பார்களா அப்படின்னா சந்திரன் சனி பார்வை அப்படின்னு பார்க்கும்போது சனி ஏழாம் பார்வையாக பார்க்கிறதுனாலே பயத்தை கொடுப்பார்ன்றது கன்ஃபார்ம். செவ்வாய் உங்கள் ராசிக்குள்ளே இருப்பதனாலே புத்தியை கொஞ்சம் மட்டுப்படுத்துவார். சந்திர பகவான் உங்கள் ராசிக்குள்ளே அமர்வது உடல் ஆரோக்கியத்தினை பற்றின சிந்தனைகள் வெளிவரும். ராசியில் இருந்து உங்கள் ராசியின் நாலாம் இடமான தனுசு ராசியை செவ்வாய் பார்ப்பதனாலே வண்டி வாகனம் மற்றும் மனை விஷயங்களிலெல்லாம் சில செலவுகள் வருவதற்கான வாய்ப்புகளும் அதை பற்றின எண்ணங்களும் சிந்தனைகளும் தெளிவாக இல்லாமல் அதை பற்றின எக்ஸிக்யூஷனுங்களை ஆரம்பித்து அதை செயல்படுத்த போய் அதை லாபமாக முடிக்கக்கூடிய சூழ்நிலையாமல் எதிர்பாராமல் செஞ்சேங்க, ஆனால் பாருங்கள் பரவாயில்லைங்க, நான் பண்ண காரியம் கரெக்டு தாங்க அப்படின்னு நீங்களே உங்களை பாராட்டி கொள்வதும் அதற்காக கொஞ்சம் அலைவதும் அந்த பிரயாணங்கள் உங்களுக்கு லாபமாய் முடிவதும் அமையக்கூடும். இன்றைய நாளிலே 1, 8 என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும், வியாழக்கிழமை அப்படிங்கிறனாலையும் இன்றைய நாளிலே சித்திரை அப்படிங்கிற நட்சத்திரம் இருப்பதனாலேயும் உருவாய் அருவாய் உளதாய் கிளதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே என்று இந்த முருகப்பெருமானை குருவாய் உங்கள் மனதிலே நினைத்து செய்யக்கூடிய காரியங்கள் உங்களுக்கு லாபத்தை பெற்றுத்தரட்டும். இந்த நாள் இனிய நாளாய் அமையட்டும். வணக்கம் துளாராசி அன்பர்களே. இன்றைய நாளிலே ராசியின் 12ஆம் இடத்திலே செவ்வாயும் சந்திரனும் அமர்வது, 11ஆம் இடத்திலே கேது அமர்வது, 10ஆம் இடத்திலே சூரியன் அமர்வது, 9ஆம் இடத்திலே குருவும் சுக்கிரனும் சேர்ந்து அமர்வது இப்படிங்கிறது இருக்குது. இந்த குருவும் சுக்கிரனும் சேர்ந்து அமர்வதனாலே உங்களுக்கு புதிய விதத்திலே நிறைய லாபங்களை பெற்றுத்தரக்கூடிய சூழ்நிலையும், 9ஆம் இடத்திலே அமர்வதனாலே வீட்டிலே புதிய விழாக்கோலங்கள் சுப நிகழ்ச்சிகள் நடப்பதற்கான வாய்ப்புகளும், அது பொருட்டு சில ஆபரணங்களும் ஆடைகளும் வாங்குவதற்கான வாய்ப்புகள் பெருகுகிறது. அதனால் கொஞ்சம் சந்தோஷம் மனசில் தெரியுது.
ஆனால் அது ரிலேட்டடாக சுப செலவுகளை இன்றைக்கு சந்திரனும் செவ்வாயும் சேர்ந்து செய்வார். சிலருக்கு மருத்துவ தொடர்பான செலவுகளும் உண்டு. அந்த செலவுக்கு ஏற்ற பணத்தை ஞானகாரகனான இந்த கேது இருக்கக்கூடிய இடத்துல 11வது இடத்தை பார்க்கக்கூடிய ராகுவினால் பெற்றுத் தருகிறார். கொடுத்த பணம் திரும்பி வரக்கூடிய சூழ்நிலை, குழந்தைகள் மூலியமாக சில லாபங்கள் உங்களுக்கு வரக்கூடிய நல்ல நாளாய் இந்த நாள் அமைகிறது. 6 4 என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும், இந்த நாளிலே நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வமாக துர்க்கை அம்மனை வழிபடுவதும் உங்கள் வாழ்க்கையிலே நல்லதொரு மாற்றத்தை ஏற்படுத்தி தரும். வணக்கம் விருச்சிக ராசி அன்பர்களே, உங்கள் ராசியினுடைய 11வது இடமான லாபஸ்தானத்துக்குள்ளர செவ்வாயும் சந்திரனும் உட்கார்ந்துருக்கிறாங்க. உங்கள் ராசியினுடைய 10ஆம் இடத்துல தொழில் ஸ்தானத்தில் கேது உட்கார்ந்துருக்கிறாரு. 9ஆம் இடமான கடகராசிக்குள்ளார சூரியன் உட்கார்ந்துருக்கிறாரு. அஷ்டமம் அப்படிங்கிற இடத்துல மிதுன ராசிக்குள்ளார குருவும் சுக்கிரனும் சேர்ந்து அமர்ந்து கொண்டிருப்பது. அவர் தன் குரு தன் பார்வையாலே உங்கள் ராசியினுடைய 12ஆம் இடமான துலாத்தையும் பார்க்கிறார், தனுசு ராசியான 2ஆம் இடத்தையும் பார்க்கிறார், கும்பராசியையும் பார்க்கிறார் அப்படின்னு பார்க்குறோம். இப்போது உங்கள் ராசியிலே எல்லா விதத்திலும் குருவின் பரிமாணம் புரிந்துவிட்டது. எஸ்பெஷலி 12ஆம் இடம் அப்படிங்கிறது 8 12 தொடர்பு அப்படின்னாக்க எதிர்பாராத விதத்திலே வெளிநாட்டு வர்த்தகத்திலே சில முன்னேற்றங்கள் வருவதற்கான வாய்ப்புகள், குடும்ப தொடர்பான சில பிரயாணங்கள் உங்களுக்கு லாபத்தை பெற்றுத்தருவது போன்ற நல்ல விடயங்கள் நடப்பதற்கு வெற்றிகளை பெற்றுத்தருவதற்கான நாள் இந்த நாள். 4 7 என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும், குருவின் திருவருளாலே அனைத்து நடப்பதனாலே குரு தட்சிணாமூர்த்தியை வழிபடுவதும் இன்றைய நாளிலே சுபிட்சத்தை பெற்றுத்தரும். வாழ்க வளத்துடன். வணக்கம் தனுசு ராசி அன்பர்களே, உங்கள் ராசி நேரடி பார்வைக்கு உட்படுத்தி கொண்டிருப்பவர்கள் சுக்கிரனும் குருவும் ரெண்டு குரு ஒன்றா சேர்ந்து உட்கார்ந்துருக்கிறாங்க. பகை சேர்ந்துவிடும் அப்படிங்கிறனால மனதிலே சில குழப்பங்களும் தேவையற்ற மருத்துவ செலவுகளும் உண்டு. அஷ்டமம் அப்படிங்கிற இடத்துல உட்கார்ந்துருக்கக்கூடிய சூரியன் தேவையற்ற விஷயத்தில் உடம்புல பலவிதமான அசதிகளும் நோய்களையும் கொண்டு வந்து தருவார். 9ஆம் இடமான சிம்மராசிக்குள்ளார இருக்கக்கூடிய கேது பகவான் தேவையற்ற விஷயத்தில் பலவிதமான காரிய தடைகளும் ஏற்படுத்துவார். 10ஆம் இடமான தொழில் ஸ்தானத்துக்குள்ளர செவ்வாய் அமர்வதனாலே பண விரயமும் பயத்தையும் கொண்டு வந்து தருவார். தன் செவ்வாய் தன் பார்வையாலே உங்கள் ராசியும் பார்க்கிறார். உங்கள் ராசியிலேருந்து 4ஆம் இடமான மீன ராசியும் பார்க்குறாங்க, சனி இருக்கார். 5ஆம் இடமான மேஷ ராசியும் பார்க்கிறார். இந்த பார்வையின் பலன்களால் உங்களுக்கு சனியும் தன் பார்வையாலே உங்கள் ராசியிலே பார்ப்பதனாலே எடுத்த காரியங்கள் நிதானமாகத்தான் முடியும், அவசரப்படக்கூடாது அப்படிங்கிறது கிளியராக தெரிஞ்சுக்கிடுங்க. 2, 5 என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துங்கள். எதையுமே வெற்றி கொள்ளணும்னா உங்களுக்கு ஜெய் ஸ்ரீராம் அப்படிங்கிற மந்திரம் தான் ரொம்ப முக்கியம். ராமரை வழிபடுங்கள். அவரினால் உங்களுக்கு லாபம் வருவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கிறதுனால ஜெய் ஸ்ரீராம் என்ற மந்திரத்தை தொடர்ந்து சொல்லி இந்த நாளை சுபிட்சமாக மாற்றிக்கொள்ளுங்கள். வணக்கம் மகர ராசி அன்பர்களே. உங்கள் ராசியை நேரடி பார்வையாக பார்த்து கொண்டிருக்கிற சூரியன். நார்மலாக அப்பா புள்ள தொடர்பு அப்படின்னு சொல்லும்பொழுது அப்பா தன் பார்வையை நேரடியாக வைக்கும்போது குழந்தைகளுக்கு சில நேரத்தில் சந்தோஷமாக இருக்கும், சில நேரத்தில் அப்பா கொஞ்சம் கண் பார்வையிலேருந்து தப்பிச்சா நல்லாயிருக்கும்னு தோணும். அப்படி உங்களுக்கு ஒரு சிக்கல் உண்டாகிட்டுருக்கு. அந்த சிக்கல்னால் என்ன ஆகுதுன்னா தேவையில்லாமல் அப்படி இப்படி அலைஞ்சிக்கிட்டே இருக்க மாதிரி இருக்குது. முதன்மைத்தன்மையை தேடி அலையும் ஒரு முடிவுக்கு நீங்கள் வந்திருக்கிறீர்கள். அஷ்டமத்தில் உட்கார்ந்திருக்கிறது கேது உட்கார்ந்திருக்கிறாரு, பயத்தை கொடுப்பதாகவும். 9ஆம் இடமான கன்னிராசிக்குள்ளர செவ்வாயும் இன்றைய நாளிலே சந்திரனும் அமர்வது சில விஷய காரிய தடையை ஏற்படுத்தும். உங்கள் லாபத்தை கொடுக்கக்கூடியதான சனி பகவான் மீனராசியில் நல்ல ஃபேமாக இருக்கிறாரு. அதனால் பண வரவுக்கு அந்த பிரச்சனையும் கிடையாது. 12ஆம் இடத்தையும் அவர் பார்க்கறதுனால வெளிநாட்டு வர்த்தக தொடர்புகள் போன்ற விஷயங்கள், பிரயாணங்கள் போன்றவையெல்லாம் லாபங்களாக அமைவதற்கான வாய்ப்புகள் உண்டு. 2ஆம் இடமான குடும்பஸ்தானத்தையும் இந்த குரு தன் பார்வையாலே தொழில் மற்றும் விரயம் மற்றும் குடும்பம் இந்த மூன்று விஷயத்தை பார்க்கிறதுனாலே லாபங்களை பெற்றுத் தருவதற்கான நாளான இந்த நாள் அமைகிறது. 2, 6 என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும் லாபங்களும் வளங்களும் பெறுவதற்கு அனைத்து விதமான சுபிட்சங்கள் வருவதற்கு குபேர லக்ஷ்மியை வழிபடுவது உங்கள் வாழ்க்கையிலே மேலும் மேலும் வளம் நலம் பெருக்கும். வணக்கம் கும்பராசி அன்பர்களே. உங்கள் ராசியை கேது பார்க்கிறார். அதேபோல் குருவும் பார்க்கிறார். உங்கள் ராசியின் இரண்டாம் இடத்தை செவ்வாய் பார்க்கிறார். செவ்வாய் மூன்றுக்குரியவர் இரண்டாம் இடத்தில் பார்ப்பதனாலே சுறுசுறுப்பும் வேகமும் அதிகாரமும் செய்ய வேண்டிய வேலைகளிலே தெளிவான சிந்தனையற்ற செயல்களும் பின்னாடி சேர்ந்து கொள்வோம் அப்படிங்கிற எண்ணங்களும் வரும். அவர் அஷ்டமத்திலேருந்து பார்க்கக்கூடிய சந்திரனோடு சேர்ந்து இருக்கிறதுனாலே கொஞ்சம் சந்திராஷ்டம எஃபெக்டும் இருக்கும் இன்றைக்கி. எஸ்பெஷலி இந்த அவிட்ட நட்சத்திரம், பூரட்டாதி நட்சத்திரம் மற்றும் உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கு இன்றைக்கி சந்திராஷ்டம எஃபெக்ட் இருக்கிறதுனால கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படிங்கிறதும் டே. மறதிகள் வருவதற்கானவும் சில விஷயங்கள் செய்த பிறகு யோசித்து ஐயோ சரியாக செஞ்சிருக்கலாமோன்னு யோசனையும் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கரெக்டாக பண்ணுறது பெட்டர். செஞ்ச பிறகு வேண்டாம். அவமானங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதுனாலே நம்ம காரியத்தில் பதட்டப்படாமல் செய்வது நல்லது. லாபங்களும் ஆதாயங்களும் முதன்மையாகப்படுத்தும் போது சில நேரத்தில் கோபங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. வாழ்க்கையில் குழப்பங்களும் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அந்த மாதிரி நேரங்களிலே கொஞ்சம் மனதை அமைதிப்படுத்துவதற்கு ஒரே ஒரு தெளிவான சிந்தனை கொடுப்பவர் குரு. அதனால் குருவின் சிந்தனையோடு செய்யக்கூடிய காரியங்கள் உங்களை விட்டு புரியாத போது அந்த விஷயத்தை தெரிந்தவர்கள் தெளிந்தவர்கிட்ட போய் நீங்கள் கேட்டுட்டு அதுக்கப்புறம் ஆலோசனை, அந்த ஆலோசனை நீங்கள் செய்யறது நல்லது. அந்த ஆலோசனைகள் தான் உங்கள் வாழ்க்கையில மேம்படுத்தும் என்பதை புரிந்து கொண்டீர்கள். ஆனால் இந்த நாள் ஒரு நல்ல இனிய நாளாக அமையப்போகிறது. வாழ்க வளத்துடன். வணக்கம் மீனராசி அன்பர்களே. இன்றைய நாள் சனி பகவான் வக்கரத்தில் இருக்கக்கூடிய நாள். உங்கள் ராசிநாதனை நேரடியாக பார்க்கக்கூடியதாக இருக்கக்கூடியது சந்திர பகவானும் செவ்வாயும் பார்க்கிறார்கள். சுகத்தை பெற்றுத் தருவதற்கான சூழ்நிலைகள் நிறைய இருக்குது. மனதிலே தேவையில்லை கலக்கங்கள் வருவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. உங்கள் ராசியையும் நேரடியாக பார்த்து கொண்டு ராசியின் இரண்டாம் இடமான தன்னுடைய இடமான மேஷ ராசியும் பார்க்கக்கூடிய செவ்வாயினாலே குடும்பத்திலே குழப்பங்கள் வந்தாலும் பரவாயில்ல சார் சமாளிச்சொல்லாம் அப்படிங்கிற எண்ணங்களை கொடுத்து விடுவார். அதுபோல் தொழில் ஸ்தானத்தை பார்க்கக்கூடிய குரு, 12ஆம் இடத்தை பார்க்கக்கூடிய குரு அப்படிங்கிறதுனாலையும் குருவின் பார்வை கோடி புண்ணியம் அப்படிங்கிறதுனாலே பல விஷயத்திலும் தொழிலே முன்னேற்றங்கள், முக்கியமாக மறைந்திருந்த நபர்களிடந்து வர வேண்டிய பணங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டாகும் அப்படிங்கிறது தெளிவாக தெரிகிறது. இந்த நாள் ஒரு நல்ல இனிய நாளாய் அமையட்டும். நல்ல விஷயங்களில் செலவுகள் எப்பவுமே விரைய செலவுகள் அப்படின்னு இல்லாமல் சுப செலவுகளாக மாற்றிக்கொண்டால் நல்லது. அதனால் கொஞ்சம் சுப செலவுகளாக மாற்றிக்கொள்வதற்கு ட்ரை பண்ணுங்கள். 6, 7 என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த நாளிலே உங்களுடைய மனதிலே சிவசிந்தனை இருப்பது ரொம்ப நல்லது. சிவலிங்க வழிபாடும் சிவ வழிபாடும் என்னுடைய முக்கியமான விஷயமாக பண்ணினீர்களானால் உங்கள் வாழ்க்கையிலே நலம் வளம் பெருகி இன்பமும் ஐஸ்வர்யம் தொடர்ந்து வரும். வாழ்க வளத்துடன்.